வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் மதுக்கடையை அகற்ற கையெழுத்து இயக்கம். ஜூலை இருபத்திரண்டு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் ரயிலடி தெருவில் உள்ள அரசு மதுபான கடையினால் இப்பகுதியில் போக்குவரத்து நெருக்கடி, பள்ளி மாணவிகள் சென்றுவர இடையூறுகள், அருகிலுள்ள சிறு குறு தொழில் வியாபாரிகள், மருத்துவமனைகள், அப்பகுதி வசிக்கும் பொதுமக்கள் ஆகியோர்களுக்கு இடையூறுகள் ஏற்படுகின்றன. இந்த மதுபான கடையை அகற்றக் கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர் செம்முகில் ராஜலிங்கம் தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. நிகழ்வில் நகர செயலாளர் சரிகுமார், மாவட்ட பொறுப்பாளர் கொக்கரக்கோ ரவி, ஒன்றிய நிர்வாகிகள் கோகுல், ஜூலி, வெங்கடாசலம், வசந்தம் தோழமை இயக்கத்தினர், திராவிட கழகம் மாவட்ட தலைவர் வானவில், காங்கிரஸ் கட்சி மாநில பொறுப்பாளர் மணி, மனிதநேய மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆத்தூர் நகர செயலாளர் ரகுமான், ம தி மு க பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள், கடை வியாபாரிகள் ஆர்வத்துடன் கலந்துகொண்டு கையொப்பம் இட்டனர். அரசு மதுபான கடையை வேறு இடத்திற்கு அகற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்து பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? RED NEWS செய்திகளுக்காக ஆத்தூர் செய்தியாளர் நேருஜி.
வீட்டுக்கு முன்னாடி வடிவேல் வைக்கும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறாங்க. குமரன் வைக்கும் வீட்டுக்கு முன்னாடி, எங்கள் வீடு பின்னாடி சைடு ஒரே அட்டகாசம் பண்ணி ஒரே ராவடி கவருங்க நிறையா பேர் பேப்பருங்க க பாட்டில் இது நிறைய அந்த பக்கம் அப்படி அட்டகாசம் அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க. இது நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. இந்த கவுன்சிலருங்கள்ட்டையும் சொல்லிட்டோம், முனிசிபாலிட்டிலையும் சொல்லியாச்சு. ஒன்றுமே சரி நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏ
பேசுங்க, அப்படியே பார்த்துட்டே பேசுங்க.
அது மாதிரி இந்த இது கொஞ்சம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பரவாயில்லைங்க. பின்னாடி நாங்கள் வீடு எங்களுக்கு ஒரு நாலு வீடு இருக்குதுங்க, இருக்க முடியலைங்க எங்களால் வீட்டுக்குள்ளார.
ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு ஒரு போராட்டம் பண்ணுவோம், அடுத்த ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு ஒரு போராட்டம் பண்ணுவோம். அப்ப அரசு அதிகாரி காதுல விழுகணும். காதுல விழுகணும்னா செவிலின்னு அறைய வேண்டிய சூழல் தான் வரும். ஆறு யாருக்கல்ல காதுல விழுகல, அதிகாரி காதுல ஒரு செவிலின்னு அறைய வேண்டியதான். அப்ப அரைஞ்சா தெரியும் அதிகாரிகளுக்கு எப்படி ஏன் அரைஞ்சாங்க அடிச்சாங்க அதிகாரிகளை. அப்ப அந்த மதுக்கடை மூட சொல்லி மனு கொடுத்தாங்க, ஒன்றும் கேட்கல, ஆனா வந்து அடிச்சாங்க. கண்டிப்பா அடி விழுகும். யாரு பொறுப்பட்ட அதிகாரி இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரிக்கு கண்டிப்பா அடி விழுகும். ஏன்னா எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, வேல்முருகன் சொல்லியிருக்காரு, சொல்லி சொல்லி பாரு கேட்கலையா உதவி கொடுத்துட வேண்டியது, பூசை போடுவோம். பூசை கண்டிப்பா பூசை இருக்கு. யாருக்கு? அதிகாரி இருக்கு. ஏன்னா எங்க கட்சிக்காரங்க மதுக்கடைக்கு எதிராக போராட்டம் முன்னெடுத்தாங்க. டாஸ்மார்க் லாரியை எரிக்கப்பட்டது, வரலாறு இருக்கு. கடலூர் பகுதியில நிறைய மதுக்கடையை வந்து எரிக்கப்பட்டிருக்கு. மதுக்கடை வேண்டாம்னு எங்களுடைய நோக்கம் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த மதுக்கடை இப்ப முதல்வர் வந்து படிப்படியா குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. முதல்வருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய அதிகாரிகளை வந்து பணி நீக்கம் செய்யணும். டாஸ்மார்க் இந்த ரயில்வே தெருவில் உள்ள டாஸ்மாக்கை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். அதிகாரிங்க அப்புறப்படுத்த படலைன்னா நாங்க அப்புறப்படுத்த வைப்போம். நாங்க எப்படி
வணிகர்கள் அனைவரும் கட்டாயமாக யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கடை நம்ம பக்கத்துல இருக்குது, அது பக்கத்து சந்தையில இருக்குது அப்படின்னு தான் நம்ம எண்றோம். ஸோ யாருக்கு நம்மளுக்கு பாதிப்பு வரணும்னு தான் நம்ம என்ன பண்றோம், ஐயோ குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா குடிகார நம்ம பிள்ளைங்களை வந்து மிரட்டி விட்டாங்க, கிண்டல் பண்றாங்க, கேலி செய்யறாங்க அப்படின்ற எண்ணத்தை நம்ம அப்பதான் வரோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான நோக்கத்தோட நம்ம என்ன பண்ணோம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து பிரச்சனை தான் நம்ம எண்ணி.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக பள்ளி அருகே உள்ள இந்த மதுபான கடையை அகற்ற கோரி மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கைய.
இருக்காங்களா? அது நகராட்சி அதிகாரிட்ட சொல்லி அ- அ- அடக்க சொன்னா நல்லா இருக்கும். நண்பர்களுக்கு திரும்ப நான் வேண்டுகோள் வைக்கிறேன், காவல்துறை நண்பர்களுக்கு.
சொல்லியாச்சுங்க, எத்தனை தடவை சொல்லியாச்சுங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. பின்னாடி நான் அப்படி நாறுது, க- ஜன்னலை திறக்க முடியல.
அன்பார்ந்த பொது
அதான் அந்த பின்னாடி அவ்வளோ அட்டகாசம் பண்றாங்கங்க, இருக்க முடியல எங்களால. வீட்டுக்குள்ள கதவை திறந்து வைக்க முடியல, நாத்தம் அடிக்குது. ஒண்ணுக்கு வேணும்னே வந்து விடுறாங்க இந்த பக்கம்.